இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். இரவு நேரம் பயணத்தை மட்டும் சற்று பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா மற்ற கிரகங்களுடைய தன்மையை விட ராகு பகவானுடைய தன்மையோ கேது பகவானுடைய தன்மையோ சற்று அதிகரித்து கொடுக்கும். பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரணும். எப்பவுமே பிரச்சனை நம்ம தேடி போகக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் சொல்லுது. ஏழு எட்டு ஆச்சா நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க, எந்த தொந்தரவும் கிடையாது. ஏன்னா ராகு பகவான் கடக்கின்ற காலங்கள் மாயை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், இந்த மாய சக்தி என்று சொல்லக்கூடிய இருட்டு இருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்திடுவார். மனிதன் ஒரு முன்னோட்டத்திலோடு போகிறான், திடீரென்று இருட்டாயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நாம் எங்கே பள்ளத்தில் போய் விடுவோமோ தோவுமோ தெரியாது. அதே மாதிரி தான் காலத்தையும் சொல்கிறேன். அந்த காலங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஸ்பீடாக கொடுத்து எல்லாத்தையும் மறைச்சிடுவார். கண் மறைத்து என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் எப்படி நடந்தது நமக்கு வாழ்வில், இதெல்லாம் கடன் பிரச்சனை நாம் எவ்வளோ தூரம் சேர்த்தனே தெரியல, இதெல்லாம் எதுக்காக வாங்கணும்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிலைமை தான். ஏன்னா ஏழரை சனியை நாம் தொட்டுட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் வந்தால் நன்மை மட்டுமே நடைபெறும். திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு எல்லாமே கூடி வரப்போத காலமாக இந்த மாதம் அமையப்போகுது. இல்லை அந்த பந்தத்தை ஏற்படுத்தக்கூடியதுக்கு அதுக்கு என்னென்ன முற்பாடுகள் ஏற்பாடுகள் எடுக்க போகிறோம். ஐயா அவங்க வீட்டை போய் பார்க்குறதோ, நம்ம பெண் வீட்டுக்காரர் நம்ம போகிறதோ, ஆண் வீட்டுக்காரர் நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரர் நம்ம போகிறதோ, இந்த காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சாமி. இந்த காலத்தில் கிரகங்கள் நவரக்கூடிய காலத்தில் குருவோடு சேரக்கூடிய செவ்வாய் பகவான், அதுவும் இல்லாமல் நான்காம் இடம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு புதன், புதனோடு சேர்ந்திருக்க குரு சுக்கிரன், சுக்கிரனோடு சேரக்கூடிய சூரிய பகவான் எல்லாமே ஐந்தாம் இடத்துக்கு வராங்க. ஐந்தாம் இடத்துல வரும்பொழுது நல்ல அமைப்பு தான். பதினாறு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும், எட்டு தேதிக்கு அப்புறம் பன்னெண்டு தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான், பன்னெண்டு தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று அவரும் இடம் பெறக்கூடிய காலம் எல்லாமே நன்றாக உள்ளது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் துன்பம் என்பது உங்களுக்கு கிடையாது. வேலையில் ஏற்பட்டு வந்த மந்தமான நிலைமை, வேலை இழப்பு நிறைய பேருக்கு மீனராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த உத்திரட்டாதி ஆகட்டும், ரேவதி ஆகட்டும், பித்து பிடிச்சார் போல் பில்லி சூனியம் செய்தார் போலவே இருப்பாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாது அவங்களுக்கு. பாடி அதாவது உடல் மட்டும்தான் இங்கே இருக்கும், உள்ளம்புள்ளாக எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். நிறைய பேருக்கு பில்லி சூனியம், செய்வினை கோளாறுகள் அகப்பட்டது போலையும், இந்த மன மனநோய் என்று சொல்கிறோமில்ல, அந்த மனநோயை பாதித்தவங்க நிறைய பேர்ல மாதிரி சுற்றிட்டு இருப்பாங்க. காரணம் ராகுவோட அம்சம் அது. இந்த ராகு பகவான் யாரை டச் பண்ணுறாங்களோ நட்சத்திரத்தை அவங்களாம் அந்த மாதிரி ஆயிடுவாங்க. இல்லை வேகமாக செயல்படக்கூடிய காலமாகவும் இருக்கும். சில நேரத்தில் கைகால்களில் பந்தளம் என்று சொல்லக்கூடிய அடிபடுறது கொள்வது இதெல்லாம் ராகுவால் ஏற்படும். சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த வலது கை வலது கால் வலது கை அப்படின்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படும். அந்த துன்பங்கள்லாம் விலகிடும்.
ஏன்னா அவர் வந்து போகணும், நல்லதுக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறணும். அவர் வந்தால் நன்மையும் தருவார், சில நேரத்தில் தூய்மையும் தருவார். ஏழாம் இடத்துல கேது பகவான் பார்த்துருக்கார்லவா, ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். துன்பத்தை தரக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய காலமாகவும் அவர் வந்தார்னா தண்டனை பெறக்கூடிய காலமாகவும் கொடுத்துருக்காரு. ஒரு மனிதன் மோட்சகதி என்று சொன்னால் அது கேது பகவானையும் குறிக்கும். மோட்சக்காரகன் அல்லவா அவர். அதனால் அவருடைய அமைப்பையும் பார்த்து தான் நம்ம சொல்லணும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெலாம் இனிமேல் படிப்படியாக குறையக்கூடிய காலம்தான். உடல் உபாதைகள் கண்டிப்பாக குறையக்கூடிய காலம்தான் சுவாமி. நம்ம பெரியவங்களுக்கு தான் சொல்கிறேன் நான், முதியவங்களாம் சொல்லலை. நல்லா தானங்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா பெரியவங்க வயதான மூத்தில் இருக்கிறவங்களுக்கு மீனராசிக்காரங்கள் உடல் உபாதைகள் எதனா இருந்தால் அந்த சரும நோய், சரும சார்ந்த விஷயங்கள், அரிப்பு அரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மளுக்கு விட்டுட்டு விலகக்கூடிய காலங்களாக மெதுவாக தான் குறையும். இப்போ தான் அதிகரிச்சிருக்கோம். அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டுக்குள்ளே வரும். இனிமேல் மீனராசிக்காரங்க நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம்தான் படிப்படியாக. சுகம் என்று சொல்லக்கூடியதில் இந்த கிரகங்கள் அமர்ந்திருந்து அவங்களும் விடைபெற்று அந்த நான்காம் இடத்துலேருந்து வெளிப்பட்டு அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம், அதாவது லக்ஷ்மி கடாட்சத்தில் அஞ்சாம் இடத்துலேருந்து நேரடியாக பார்வை பதினோராம் இடத்துல பார்த்து ஏற்கனவே சுபருடைய பார்வையும் பதிஞ்சிருக்குது. இவரும் சேர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு சுபத்தும் திடீரென்று லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தருவாங்க. எங்கேயோ வெளியூரோ வெளியூரோ மூலியமாக நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடியும் அதனால் நற்பலங்களை கிடைச்சி நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. மூத்த குடிமகன் என்று சொல்லக்கூடிய நம்ம முன் பெற்றோர்களுடைய பெற்றோருக்கு பெற்றோர் அவங்களால் ஏற்பட்ட அந்த அந்த என்ன சொல்லலாம் இடம் இடம் சார்ந்த விஷயங்களை நம்ம முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகவும் அதெல்லாம் நம்ம பங்கு பிரித்து பழங்காலங்கள்லாம் செட்டிலாம் அப்படியே இருக்குதுங்க. இதெல்லாம் மாற்று ஏற்பாடே பண்ண முடியலன்னா இந்த முறை எல்லாமே உங்களுக்கு கையெடுத்து அந்த விஷயத்தெல்லாம் நம்ம ரஜல்லேருந்து நம்ம வெளியே எடுத்துக்குவோம். எல்லாமே இனிமேல் நல்ல அமைப்பு தான் சுவாமி. இனிமேல் கெடுதலான விஷயங்கள் எதுவுமே இல்லை. மீனராசியை பொறுத்த வரைக்கும் வீடோ வீடு சார்ந்த விஷயங்களில் நல்ல அமைப்பினை பெறும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கட்டாமல் இருந்தால் இனிமேல் வீடு கட்டக்கூடிய பாக்கியம். கடன் பிரச்சனை இருக்கும், அதில் மட்டும் சற்று கவனங்கள் தேவை. கடனோ கடன் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் வந்து தயவு செய்து கை வைக்காதீங்க. பத்திரமாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் உபாதைகள் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த காலம் உகந்த காலமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் தரும் சமயம். இந்த ராகு தோஷம் கேது தோஷம்லாம் விலகக்கூடிய காலங்களாக இப்போ தான் நடைபெற்று கொண்டு வருது. ஏன்னா புதன் மேலே தான் கடந்துட்டுருக்காரு ராகு பகவான். அந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான் கடந்துட்டுருக்காரு. அங்கேயும் சித்திரை நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தையும் கடந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் தொந்தரவுகள் இனிமேல் மீனராசி ஆகட்டும் கன்னிராசி ஆகட்டும், அது ஏழாம் இடம் அல்லவா? ஏழாம் இடம் என்பது வெற்றி, உபஜயஸ்தானம், மதிவுஸ்தானம் எல்லாமே அந்த தான் சொல்லிடுறான். அதனால் அந்த இடத்துல சுபருடைய பார்வை பதியும் போது துன்பங்கள் இனிமேல் விலகக்கூடிய காலம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக இது வரைக்கும் அதிகப்படியான துன்பத்தை வாங்கினவங்க இனிமேல் கன்னிராசி ஆகட்டும் மீனராசி ஆகட்டும், ஏழு என்பது ரெண்டுமே ஒன்று தான். ஒன்றும் ஏழும் ஒன்று தான். எப்பவுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றும் ஏழும் ஒன்றே.
ஒரு மனிதனுக்கு ஒன்றும் ஏழுமே ஒன்று தான். இங்கேருந்து பார்த்தாலும் அங்கே தான் பார்க்க தோணும், அங்கேருந்து பார்த்தாலும் இங்கே தான் பார்க்க தோணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் துன்பமும் நாம் கைகால்களை நாமளே வெட்டிக்கூடாது, அதுதான். அதனால் துன்பம் என்பது ஒன்றும் ஏழும் அந்த இடத்துல சுபருடைய பார்வை பதிந்திருப்பதும் சுபரோடு சேர்ந்த கிரகங்களும் நல்ல கிரகங்களாக இருக்க பெற்றால் உங்களுக்கு சுபத்துவம் வாய்ந்த பம்பர் பிரைஸ். இது வரைக்கும் பூர்வ சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்தால் அவையெல்லாம் விலக போதுங்க. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களும் குழந்தை பேரோ எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை வச்சு தான் கொடுக்க முடியும் சுவாமி. குரு ஒருவர் மட்டும் இல்லை, சனி பகவான் ஒருவரே போதும் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே. உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் இரண்டாம் இடத்தை அவர் தான் பார்க்குறாரு. இந்த வக்கரகதி காலத்தில் மூன்றாம் பார்வையை பார்க்கும்போது திடீர் வருமானங்களை ஏற்படுத்தி தரப்போகிறார். இது வரைக்கும் ரியல் எஸ்டேட்டோ ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய லாபம் இந்த மாதமே ஏற்படும். நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீனராசி பொறுத்த வரைக்கும் இந்த இந்த வக்கரகதி காலத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. உங்கள் வாழ்வாதாரம் உயர்த்தி காணக்கூடிய காலங்களாகும். இந்த வறுமையிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் வெளியூர் போனோன்னா இனிமேல் வெளியூர் பயணமோ வெளிநாடு போகிற பயணமோ நம்மளுக்கு ஏற்படும். கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டுகள் வரைக்கும் நம்மளுக்கு ராகு பகவான் கடந்து தீரணும். பிரச்சனையிலேருந்து ரேவதி நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் துன்பம் என்பது இல்லை. மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வழிபட வழிபட அறுபடை முருகனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.